முதே ஈரிலா குளம் சுடற்குன்றே மறையுமாய் மறையும் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மண்ணே மண்ணே சிறைபெறா நீர் போல் சிவனே இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய்.
கட் ஆகுது கலை. அதிகம் அதிகமாக கட் ஆகுது, சூடாயிருச்சா? வாட்ஸ்அப் பேசுனதை காமிக்குது.
சிவனே திருப்பெருந்துறையுறை சிவனே நீ என் உடல் இடம் கொண்டாய். யான் உனையினி என்னருக்கேனே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்களோ சதுரரே அந்த ஒன்றில் ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பாள் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய். யான் இதற்கு இளன் ஓர் கைமாறே. கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேத்தி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தளித்து வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்கு சிற்றம்பலமன்னும் ஒல்லை விடையானை அம்மானாய். பின்னாலும் தேவருக்கு மேலாய் வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாயி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் கான் அம்மானாய். மண் சுமந்த மண் சுமந்த பாடர் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களிமதுரை மண் சுமந்து கோழி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் தான் அம்மானாய். சிற்றம்பலம். சீரார் பெருந்துறையிலும் சேவரடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி தொழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில்லா ஆனந்தம் வாரி போற்றி. சிற்றம்பலம்.
மெய்யன்பர்களே, இதுகாலம் நம்மளுடைய திருப்பெருந்துறையினுடைய சிறப்புகளோடு அற்புதமான முறையிலே தேர் திருவிழாவான நடைபெற்று முடிந்திருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த திருவாசக பெருமைகளை எல்லாம் எடுத்துரைத்து எங்களுக்கு வாய்ப்பு வழங்கிய நம்மளுடைய ஆலய நிர்வாகத்தாருக்கும் ஆலய நம்முடைய தர்மகர்த்தா அவர்களுக்கும் மற்றும் ஆலயத்தினுடைய இந்த ஆதீனம் ஐயா அவர்களுக்கும் இந்த திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் வாழ் மக்களுக்கும் எங்கள் எனது சார்பாகவும் அடியார்கள் சார்பாகவும் இந்த தேர் நிகழ்ச்சியிலே வர்ணனையும் சொற்பொழிவும் செய்வதற்கு அனுமதி வழங்கிய இந்த திருப்பெருந்துறை வாழ்கின்ற அத்தனை அடியார்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோமுறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் மேன்மை கொள்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பெருந்துறை உறை சிவனே போற்றி போற்றி. மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.